உங்கள் மொபைலில் நீங்கள் ஜிமெயில் ஐடியை வந்து லாகின் பண்ணி வச்சுருப்பீங்க. அது மூலிமா பார்த்தீங்கன்னா நீங்கள் பண்ணுற எல்லா ஆக்டிவிட்டியும் பார்த்தீங்கன்னா ஜிமெயில் வந்து ட்ராக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதை எப்படி ஆஃப் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிட்டு மேலே இருக்கிற அந்த டாப் ரைட் கார்னரில் இருக்கிறத கிளிக் பண்ணுங்கள். ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து மேனேஜ் your Google account அப்படின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் டேட்டா அண்ட் ப்ரைவசி அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிட்டு அப்படியே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வந்தீங்கன்னா வெப் அண்ட் ஆக்டிவிட்டி அப்படின்னு ஒன்று இருக்கும். இது வந்து ஆன் இருக்குது, இப்போ நம்ம ஆஃப் பண்ணணும். அதுக்கு உள்ளே கிளிக் பண்ணிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா டேர்ன் ஆஃப் அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். டேர்ன் ஆஃப் அப்படின்னு சொல்லிட்டு கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா அந்த ஆக்டிவிட்டி வந்து டேர்ன் ஆஃப் ஆயிரும். காட் it அப்படின்னு நான் கிளிக் பண்ணுறேன். அடுத்து திரும்ப வந்து காட் it அப்படின்னு கிளிக் பண்ணுங்கள். திரும்ப என்ன பண்ணுறீங்கன்னா நீங்கள் பேக் போயிட்டு ஸ்க்ரோல் டவுன் பண்ணிங்க அப்படின்னா my add centre அப்படின்னு ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு இந்த செட்டிங்ஸையும் பார்த்தீங்கன்னா நீங்கள் டேர்ன் ஆஃப் பண்ணிடுங்க. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா டாப்பில் வந்து ஆன் ஒன்று இருக்கும், அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல டேர்ன் ஆஃப் அப்படின்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த சர்வீஸும் பார்த்தீங்கன்னா டேர்ன் ஆஃப் ஆயிரும்.